எல்லாம் இதுக்குத்தான் நம்ம வாடாச்சே வணக்கம் இன்ஸ்பெக்டர் அந்த பொண்ணுங்க எந்த பொண்ணு இன்னைக்கு கடத்திட்டு வந்தீங்களே அந்த பொண்ணை தான் சொல்ல உங்களுக்கு பொண்ணு வேணும்னு நம்ம துரகட்ட சொல்லி இருந்தா நல்ல பொண்ணா பார்த்து அனுப்பி இருப்பார் அந்த பண்ணியார் பண்ணிக்கிற புத்தி எனக்கு இல்லடா சொல்லு அந்த பொண்ணுங்க அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்லிடுற இன்ஸ்பெக்டர் அந்த பொண்ணு இந்த தீப்பா சாராயம் காலி இந்த இடத்தை காலி பண்ணிட்டு இல்ல Boom! Sub indo

வேலை வாழ்க்கையில முதமொழியா தப்பா ஆடிட்டா அதானே எனக்கும் புரியல ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் நான் கொண்டு போன தைரியத்துல தானே அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன் இதெல்லாம் எனக்கு தேவையில்ல அந்த பொண்ணு பொண்ணா யார் சொன்னது தெரியும் அந்த பொண்ணு இருக்கா அந்த பொண்ணு மேல வேலைப்பட்டிருந்தா வேலை வெட்டுவேன் கைப்பட்டிருந்தா கைய வெட்டுவேன் அவ கலங்கப்பட்டிருந்தா உன் கழுத்தையே வெட்டுவேன் ஜாகிரத

தம்பி பைசல மூத்தவா நான் சொல்றேன் கேளப்பா அந்த படுபாவி நாகப்ப யாருக்குமே அடங்க மாட்டா அவனோட மோதி ஆபத்தை உண்டு பண்ணிக்காதே கையெடுத்து கும்பிடுற போயிடப்பா போயிடப்பா உங்க அன்பு ரொம்ப நன்றி ஒரு மாதிரி என்ன நடக்க போதுன்னு பாருங்க உனக்கு ஒண்ணும் இல்லக்கா நீ நினைக்கிற மாதிரி என்னென்ன சொல்லிட்டேன் என்ன மன்னிச்சிருங்க இவதான் என் தங்கச்சி கும்பிடுறா நம்ம ஊர் யார் தெரியுமா வேற யாரும் இல்லமா சாட்சாத் அந்த கிருஷ்ணா நரகாசுரனை அழிச்சு நன்மை செஞ்ச மாதிரி நாகப்பூரம் அழிச்சா இங்க வந்திருக்காரு நமக்கெல்லாம் இன்னைக்கு தாமா தீபாவளி